வணக்கம். நம்ம இப்போ சொல் ஆண்கள் குரூப் செய்யலாமா? ரெண்டு குரூப் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆண்கள் செய்யுங்க பாப்போம். சொல் தொடர்வண்டி தொடங்கலாம்.
குருவி விரல் விறகு
நல்லா நேரம் எடுக்க ஒட்டி வை. இல்லை நீ கையை கட்டுவ நேரம் வையா. விறகு வேற.
குச்சி குச்சி சிம்மி பின்னல்.
வா, அருமை அருமை. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சொல் தொடர்வண்டி. இப்போ நீங்க அடுத்த குழு ரெடியா இருக்கீங்களா? ஆ, அடுக்குங்க பாப்போம். அடுக்குங்க.
We
ஆ, விறகு நேரவை. விறகு கும்மி.
கும்மி
ஆ, ஒட்டி வை ஒட்டி வை.
மிளகு கொக்கே
ஆ, பவிதா தள்ளிப்பா பவிதா.
சிக்கி பின்னல்.
ஆ ஆ, இப்போ எப்படி வந்திருக்கு? ஒரு சொல்லில் கடைசி எழுத்து அடுத்த சொல்லுக்கு முதல் எழுத்தா வந்திருக்கு. சொல்லு சொல்லு. ஒரு ஒரு எழுத்து கடைசி வார்த்தை அடுத்த சொல்லின் முதல் வார்த்தை, வார்த்தை அடுத்த சொல்லின் முதல் எழுத்தாக.
ஒரு எழுத்து.
ஆ, very good.